Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, நம்முடைய Astro Jawahar சேனலில் ஜாதக பலன்கள் சொல்வது எப்படி என்ற பதிவு வெளியிட வேண்டும் என்று நம்முடைய நேயர்கள் விருப்பம் தெரிவித்து வருகிறார்கள். Jothidam தெரிந்தால் மட்டும் போதாது, அதன் அடிப்படையில் ஜாதக பலன்கள் சொல்ல தெரிந்திருக்க வேண்டும். Jothidam கற்றறிந்த எல்லோராலும் ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்து பலன்களை கூறிவிட முடியாது. எனக்கு தெரிந்த சில ஜோதிட நண்பர்கள் இருக்கிறார்கள். ஜோதிடத்தை நன்றாக கற்றவர்கள், ஏராளமான ஜோதிட நூற்களை படித்து தெரிந்திருக்கிறார்கள். அவர்களிடம் பேச ஆரம்பித்தால் ஜோதிடத்தை பற்றி விலாவாரியாக மிக தெளிவாக அழகாக பேசுவார்கள். ஆனால் அவர்களிடம் ஒரு ஜாதகத்தை கொடுத்து இதற்கான பலன்களை கூறுங்கள் என்று சொன்னால் அவர்கள் திணறுவதை நான் பல சந்தர்ப்பங்களில் பார்த்திருக்கிறேன். அதுபோல நீங்களும் பல சந்தர்ப்பங்களில் பார்த்திருக்கலாம். ஜோதிட ஞானம் நிரம்ப பெற்றிருப்பார்கள். ஆனால் ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்து அதற்குரிய பலன்களை சொல்வதற்கு அவர்கள் திணறுவார்கள். Jothidam தெரிந்திருந்தும் ஒரு ஜாதகத்தை பார்த்து பலன்கள் கூற முடியாத நிலையில் அவர்கள் இருப்பார்கள். சிலர் சாதாரணமாக பேசும்போது அழகு தமிழில் அடுக்கு நடையில் மிக நன்றாக பேசுவார்கள். சிறப்பாக கவிதைகள், கட்டுரைகள் இலக்கிய நயம் ததும்ப எழுதுவார்கள். இலக்கண இலக்கியங்களை நன்கு தெரிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்களை ஒரு மேடையில் மைக் முன் நிறுத்தி பேசச் சொன்னால் அவர்களுக்கு வார்த்தைகள் கூட சில சமயம் வெளிவராது. இதை மேடை நடுக்கம் என்பர். அப்படிப்பட்டவர்களும் மேடையில் அடிக்கடி பேச பழகிவிட்டால் மிக அழகான பேச்சாளர்களும் ஆகிவிடுவார்கள். அதுபோல ஜோதிட விதிகள் அனைத்தும் தெரிந்திருந்தாலும் ஒரு ஜாதகத்தை பார்த்து பலன்கள் சொல்வதற்கு அந்த மேடை நடுக்கம் போல இவர்களுக்கும் ஒரு நடுக்கம் ஏற்படும். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? நண்பர்கள், உற்றார்கள், உறவினர்கள் இவர்களுடைய ஜாதகங்களை எல்லாம் சேகரிக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கை முறை இவைகளை நாம் அறிந்து வைத்திருப்போம். மற்றும் ஜாதகங்களை பார்த்து ஒரு சில பலன்களை பார்த்து அவர்களிடம் இப்படி நடந்ததுண்டா, இப்படி நடந்திருக்கிறதா என்று கேள்வி கேட்க வேண்டும். அவர்களிடமே அவர்களுடைய முன் நடந்தவைகள் பற்றி விசாரித்து அறிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஜாதகத்தை ஆய்வு செய்ய வேண்டும். இப்படி படிப்படியாக படிப்படியாக நீங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து வந்தால் அந்த ஜாதகத்தில் என்னென்ன பலன்கள் வெளிப்படுகிறது, அவைகள் நடந்திருக்கின்றன என்பதை நாம் அறிந்து அதன் மூலம் ஒரு பிராக்டிக்கலாக, அதாவது சுய முயற்சி பண்ணி நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு ஜாதகத்தை எடுத்து பலன்கள் கூற எவை எவையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும், எந்தெந்த கணித முறைகளை பயன்படுத்த வேண்டும் என்று நிதானமாக கணித முறைகளை போட்டு பலன்களை கூறினால் அந்த ஜாதகத்தில் நாம் கூறும் பலன்கள் அனைத்தும் சரியாகவே இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்து பலன்கள் சொல்வது என்பது ஒரு கலை. அடிப்படை Jothidam தெரிந்துவிட்டால் போதும், ஜாதகத்தை பார்த்து எளிதாக பலன்களை கூறிவிடலாம். இனிவரும் பதிவுகளில் ஜோதிடரை நாடி வந்தவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு எப்படி பலன்களை கூற முற்பட வேண்டும், அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு அந்த ஜாதகத்தில் எவ்வவற்றை ஆய்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதல் மட்டுமே இந்த பதிவுகளில் பதிவிடப்படும். பொதுவாக ஜோதிடரிடம் பலன்கள் கேட்க வருபவர்களின் தோற்றத்தை மட்டும் பார்த்து பலன்களை கூறிவிடக்கூடாது. அவர்கள் தரும் ஜாதகத்தில் என்னென்ன பலன்கள் வெளிப்படுகிறதோ அவற்றை அப்படியே சொல்லிவிட வேண்டும். அந்த ஜாதக கணிதத்தை சரியாக போட்டு பலன்களை கூறினால் நாம் சொல்லும் பலன்களும் பொய்யாகாது. ஒரு முறை என்னிடம் ஜோதிட பலன்கள் கேட்க ஒரு தொழிலதிபர், சினிமா ஃபைனான்சியரும் கூட ஆந்திராவிலிருந்து வந்திருந்தார். விலை உயர்ந்த காரில் என்னுடைய அலுவலகத்திற்கு வந்தார். அவருடன் துணைக்கு இரண்டு கார்களில் பல நபர்கள் வந்திருந்தனர். அவருடைய கழுத்திலும் கைகளிலும் கை விரல்களிலும் வைரமும் தங்கமும் மின்னியது. ஒரு நடமாடும் ஆபரண கடையே அங்கு வந்தது போல் இருந்தது. எட்டு விரல்களில் மிக விலை உயர்ந்த இரத்தின கற்கள் பதித்த மோதிரங்கள் அணிந்திருந்தார். அவருடைய தோற்றத்திலேயே செல்வச் செழிப்பும் ஆடம்பரமும் தெரிந்தது. அவர் ஜாதகத்தை ஆய்வு செய்தேன். பலன்கள் கூற முற்பட்டேன். அவருடன் வந்த இருவர் அவருக்கு துணையாக வந்திருந்தனர். பலன்கள் கூற முற்பட்டதும் அவள் கண்களினாலேயே அவர்கள் இருவரையும் பார்த்தார். உடனே அவர்கள் இருவரும் எழுந்து வெளியே சென்று விட்டனர். நான் அவருக்கு பலன்கள் கூற முற்பட்டேன். அவர் நிலை படு மோசமாக சென்று கொண்டிருந்தது. அவர் தொழிலில் மிகுந்த நஷ்டங்களை அடைந்து வருவதாக அவருடைய ஜாதகம் கூறியது. பல நிறுவனங்களுக்கு அதிபதியாக இருந்த அவர் அவைகளை மூடும் நிலையில் உள்ளார் என்று ஜாதக பலன்கள் தெரிவித்தது. தெரிவித்ததை நான் அப்படியே அவரிடம் கூறினேன்.
அவர் உடனே எழுந்தார். எழுந்து என்னுடைய இரண்டு கைகளையும் பிடித்து தன்னுடைய கண்களில் ஒற்றிக்கொண்டு, ஐயா, நான் இதற்கு முன்பு பல ஜோதிட நிபுணர்களை அணுகியிருக்கிறேன். அவர்கள் என்னுடைய ஜாதகத்தை பார்த்து ஆகா ஓஹோ என்றே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இப்போது பட்டவர்த்தனமாக தெளிவாக என்னுடைய உண்மை நிலையை விளக்கியிருக்கிறீர்கள். நான் மறுபடியும் நிமிர்ந்து நிற்க நான் என்ன செய்ய வேண்டும், என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று வினவினார். இதுபோல இன்னொரு சம்பவம். ஒருமுறை என்னை பார்ப்பதற்கு ஒருவர் வந்திருந்தார். கசங்கிய வேட்டி சட்டை, ஏதோ பஞ்சை பரதேசி போல பார்ப்பதற்கு இருந்தார். அவர் ஜாதகத்தை கொடுத்தார். நான் அவர் ஜாதகத்தை ஆய்வு செய்தேன். ஆய்வு செய்ததில் அவர் பெரும் நிலக்கிழார், பல நூறு ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தக்காரர் என்பதை அறிய முடிந்தது. அவர் எதற்கு வந்திருக்கிறார் என்றால், தான் தற்போது வாங்கியிருக்கும் நிலத்தில் ஏற்கனவே போடப்பட்டிருந்த ஆழ் குழாய் கிணறு தண்ணீர் கொடுக்கவில்லை, ஃபெயிலியர் ஆகிவிட்டது. ஆகவே அந்த நிலத்தில் வேறு எந்த இடத்தில் ஆழ் குழாய் கிணறு அமைக்கலாம், அப்படி அமைத்தால் அங்கு விவசாயம் செய்தால் நல்ல லாபம் கிடைக்குமா என்பதை கேட்க வந்திருக்கிறார். நான் இவைகளை ஏன் சொல்கிறேன் என்றால், பொதுவாக ஒருவருடைய தோற்றத்தை பார்த்து நாம் அவருடைய ஜாதகத்தை சொல்லிவிடக்கூடாது. ஜாதகம், அவர் தரக்கூடிய ஜாதகம், அந்த ஜாதகத்தை சரியான முறையில் கணிதம் செய்து பலன்கள் கூறும்போது அந்த பலனும் சரியாகவே இருக்கும். ஜாதக பலன்கள் சொல்வதற்கு நிதானம் தேவை. பதற்றம் ஏற்படவே கூடாது. பதற்றம் ஏற்பட்டால் நாம் அந்த ஜாதகத்தை ஆய்வு செய்வதில் குறைபாடுகள் ஏற்படும். எவை எவை ஆய்வு செய்ய வேண்டுமோ அவைகளை விட்டுவிடுவோம். சொல்லும் பலன்கள் தவறாகலாம். ஆகவே நிதானமாக பதற்றமில்லாமல் ஜாதக கணிதம் செய்து பலன்களை கூற முற்பட வேண்டும். என்னுடைய ஜோதிட நண்பர் ஒருவர் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை என்னிடம் கூறினார். அதை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அவரிடம் ஒருவர் Jothidam பார்க்க வந்திருக்கிறார். தன்னுடைய ஜாதகத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஜாதகத்தை பார்த்து என்னுடைய நண்பர் பலன்களை கூறியிருக்கிறார். அவர் அதில் திருப்தி அடையாமல் தன்னுடைய தந்தையை பற்றி கேட்டிருக்கிறார். என்னுடைய நண்பரும் அந்த ஜாதகத்தின் ஒன்பதாம் இடம், அதாவது பித்ருஸ்தானம், தகப்பனார் ஸ்தானத்தை அடிப்படையாக கொண்டு தகப்பனாரை பற்றி கூறியிருக்கிறார். ஆயினும் அவர் திருப்தி அடையவில்லை. அவர் என்னுடைய நண்பரிடம், ஐயா, என்னுடைய தந்தையின் போக்கு தற்போது சரியாக இல்லை, அவருக்கு வேறு ஏதேனும் பெண்களிடம் தொடர்பு ஏற்பட்டிருக்கிறதா என்று வினவினார். அதற்கு நண்பரும் ஏதோ சொல்லிவிட்டு, அது பார்க்க வேண்டுமென்றால் உங்களுடைய தந்தையின் ஜாதகம் இருந்தால் சரியாக பார்க்கலாம் என்று முற்றுப்புள்ளி வைத்து அனுப்பிவிட்டார். இது நடந்த அன்று மாலை நண்பர் என்னை சந்தித்தார். என்னிடம் விஷயத்தை கூறினார். மகனுடைய ஜாதகத்தை வைத்து தந்தையின் பெண் தொடர்புகளை எப்படி கண்டறிய முடியும் என்று கேட்டார். ஒரு ஜாதகத்தில் பித்ருஸ்தானம், தகப்பனார் ஸ்தானம் என்பது ஒன்பதாவது பாவம். பித்ரு காரகன் என்பது சூரியன். மகனின் ஜாதகத்தில் பித்ருஸ்தானத்தையோ அல்லது சூரியன் நின்ற பாவத்தையோ லக்னமாக கொண்டு இவற்றுள் எது வலிமையாக இருக்கின்றதோ அதன் அடிப்படையில் பதினொன்றாம் இடத்தை ஆய்வு செய்தால் தந்தையின் பிற பெண்கள் சேர்க்கை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும் என்று என்னுடைய நண்பரிடம் கூறினேன். உடனே அவர் தலையில் அடித்துக்கொண்டு, ஆகா, இது எனக்கு தெரிந்த ஜோதிட விதிதானே, இது அந்த சமயத்தில் மறந்து போய்விட்டதே, காரணம் என்ன? டென்ஷன், பதற்றம். பதற்றத்தில் இப்படி ஒரு கோணத்தில் பார்க்கலாம் என்பதை அவர் மறந்துவிட்டார். இதுபோல பல விஷயங்கள் பல விஷயங்களை ஒருவர் ஜாதகத்திலிருந்து அறிந்து கொள்ள முடியும். ஒரு கணவனின் ஜாதகத்தை வைத்து மனைவியின் ஜாதகம் முழுமையாக சொல்லிவிடலாம். ஒரு மனைவியின் ஜாதகத்தை வைத்து கணவனின் ஜாதகத்தை ஜாதக பலனை முழுமையாக கூறிவிட முடியும். அதன் அடிப்படையில் சில விஷயங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஜோதிட பலன்கள் சொல்வதெப்படி என்பதில் நாம் நிதானமாக மிகவும் விளக்கமாக நாம் செல்ல வேண்டும். சகட்டு மேனிக்கு சென்றால் நாம் பலன் கூறுவதில் சில குறைபாடுகள் ஏற்படும். ஆகவே நான் சொல்லும் இந்த குறிப்புகளை சரியாக மனனம் செய்து வைத்து கொண்டால் பிறகு அது உங்களுக்கு பலன் தரும். பொதுவாக நாம் ஜாதக பலன் பார்க்கும்போது ஒரு ஆணின் ஜாதகத்தை வைத்து அவருடைய மனைவியை பற்றி அறிய வேண்டுமானால் ஏழாம் பாவமான லக்னத்திற்கு ஏழாம் பாவமான களத்திர ஸ்தானத்தை ஆய்வு செய்து பலன்கள் கூறுவோம். அதுபோல ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் வீட்டை வைத்து கணவனின் நிலைகளை பற்றி அறிந்து பலன்களை பார்ப்போம். ஆனால் Jothidam பார்க்க வந்தவர் தன்னுடைய ஜாதகத்தை ஜோதிடரிடம் கொடுத்து தன்னுடைய மனைவிக்கு ஏதாவது நோய் தாக்கம் இருக்கிறதா என்று கேள்வி எழுப்புகிறார். இதற்கு எப்படி நாம் பதில் கூற முடியும்? காளிதாசர் எழுதிய உத்தர காலாமிர்தத்தில் இதற்கான சூட்சுமங்களை விளக்குகிறார். ராசி மண்டலத்தில் உள்ள பனிரெண்டு ராசிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக கிழக்கில் உதிக்கின்றன. இப்படி உதிக்கும் போது கிழக்கு திசையில் எந்த இடத்தில் அந்த ராசியில் முதல் முதலாக சூரியனின் ஒளிக்கதிர்கள் விழுகிறதோ அதுவே லக்னம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த லக்னம் முதல் ஆறாம் பாவம் வரை அந்த ஜாதகரது உடலின் வலது பக்க அவயவங்களையும் வலது பக்க உறுப்புகளையும், ஏழாம் பாவம் முதல் பனிரெண்டாம் பாவமான சயனஸ்தானம் வரை இடது பக்க உடலின் இடது பக்க உறுப்புகளையும் பகுதிகளையும் குறிப்பிடும். அந்த ஜாதகரது ஆண் என்றால் அந்த ஆண் ஜாதகத்தில் ஏழாம் பாவம் முதல் பனிரெண்டாம் பாவம் வரையிலான ஆறு பாவங்களும் அவருடைய மனைவியின் வலது பக்க உடல் பாகத்தையும், லக்ன பாவம் முதல் ஆறாம் பாவம் வரை அவருடைய மனைவியின் உடலின் இடது பக்க பாகத்தையும் குறிப்பிடுகிறது என்று மிக துல்லியமாக கூறியிருக்கிறார். இதே முறையில்தான் ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் கணக்கிட வேண்டும். ஆண் ஜாதகத்தில் ஏழாம் பாவம் முதல் பனிரெண்டாம் பாவம் வரை மனைவியின் வலது பக்க உடல் அமைப்பும், ஆண் ஜாதகத்தில் லக்னம் முதல் ஆறாம் பாவம் வரை மனைவியின் இடது பக்க உடல் அமைப்பும் தெரியும். அதுபோல பெண் ஜாதகத்தில் ஏழாம் பாவம் முதல் பனிரெண்டாம் பாவம் வரை கணவனின் வலது பக்க உடல் அமைப்பும், பெண் ஜாதகத்தில் லக்னம் முதல் ஆறாம் வீடு வரை கணவனின் இடது பக்க உடல் அமைப்பும் தெளிவாக பலன்கள் கூறும். இந்த அடிப்படையில் ஜாதகங்களை நாம் ஆய்வு செய்தால் மனைவிக்கு எங்கே எந்த உறுப்பில் நோய் தாக்கம் இருக்கிறது என்று அறிந்து கொள்ள முடியும். கணவன் ஜாதகத்திலிருந்து மனைவிக்கும், மனைவி ஜாதகத்திலிருந்து கணவனுக்கும் அறிந்து கொள்ள முடியும். நோய் பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பது வலது பக்க உறுப்புகளா, இடது பக்க உறுப்புகளா, வலது பக்கத்தில் உள்ள எலும்புகளா, இடது பக்கத்தில் உள்ள எலும்புகளா என்பது மிக தெளிவாக கண்டறிய முடியும். முயற்சி செய்து பாருங்கள். பல ஜாதகங்களை ஆய்வு செய்து தெளிவு பெறுங்கள். உங்கள் வாக்கு பலிதமடையும். குலதெய்வத்தின் அருளும் உபாசனா தெய்வத்தின் அருளும் உங்களுடைய குருவருளும் கிடைத்துவிட்டால் நீங்கள் சொல்லும் வாக்குகள் அனைத்தும் பலிதமாகும். அத்துடன் பலன்கள் பார்ப்பதற்கு இப்படிப்பட்ட சில முறைகளும் தெரிந்து வைத்திருந்தால் நாம் சொல்வதெல்லாம் உண்மையான பலன்களாகவே அமையும். சரி நேயர்களே, இந்த பதிவை நீங்கள் ஜாதக பலன்கள் சொல்வது எப்படி என்பதற்கு முன்னுரையாக கூட எடுத்துக்கொள்ளலாம். கிரகங்களின் காரகங்கள், பாவங்களின் காரகங்கள் தெளிவாக தெரிந்திருந்தால்தான் நாம் பலன்களை கூற முடியும். கமெண்ட்ஸில் கேட்கும் நியாயமான கேள்விகளுக்கு நான் பதில் கூற முற்படுவேன். தொடர்ந்து பார்த்து வாருங்கள். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.